அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இந்த மாதம் மார்ச் மாதம் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வானத்தில் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதுவும் குறிப்பாக அன்று இரவு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு சனி பெயர்ச்சி வானத்தில் நகர நடைபெறுகிறது. சனி கும்ப ராசியில் இருந்து அவர் மீன ராசிக்குள் நகருகிறார். சரி, இப்போ ஏற்கனவே வந்து நாலு ராசிக்கு அந்த சனி பெயர்ச்சி பலன்களை சொல்லியிருப்பேன். இப்பொழுது இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை முழுமையாக இந்த வீடியோவில் சொல்லுகிறேன். முதலில் சிம்ம ராசி. சிம்ம ராசியன் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் வந்து எல்லாம் ஒரு தலைமை கிரகமாக இருக்கிறார். இந்த ராசி பலன் என்பது நாற்பது சதவீத பலன் என்பது ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். மீதி அறுபது முதல் எழுபது சதவீத பலன் வந்து அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் தான் இருக்கும். அதுக்கு அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த டேட்டா, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அனுப்பினால் பார்த்து சொல்லிவிடலாம். இந்த சனி பெயர்ச்சி இந்த சிம்ம ராசிக்கு இவ்வளவு நாள் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருந்தது. கடந்த இரண்டரை வருடமாக ராசியை பார்த்து கொண்டு ஒரு வகையான ஒரு இருள் சூழ்ந்த நிலையை, ஒரு பாவ ஒளி வந்து ராசிக்குள் விழுவதால் ஒரு இருள் சூழ்ந்த தன்மை அடைந்து கொண்டிருந்தார்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதிலும் குறிப்பாக மனைவி, நண்பர்கள், கூட்டாளி விஷயத்தில் பிரச்சனைகள், சில வகையான பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி நகர்கிறது. இதுதான் அஷ்டம சனி என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுக்கு ஜென்ம சனி என்னும் என்னும் சொல்லக்கூடிய ராசிக்குள் சனி நுழைவதும், அடுத்து ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி போகுவதும் அஷ்டம சனி என்று சொல்வார்கள். அது ஜென்ம சனி ராசிக்குள் போவதை சொல்வார்கள். இப்போ எட்டாம் இடத்தில், அஷ்டம் என்றால் எட்டு, அப்ப சமஸ்கிருத வார்த்தையில், அப்போ எட்டாம் இடத்தில் சனி சென்று என்னென்ன பிரச்சனையை தரப்போகிறார் இந்த சிம்ம ராசிக்கு என்றால், அவர் நேரடியாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். சிம்ம ராசிக்கு இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் கை வைக்கப் போகிறார். குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தப் போகிறார். சிம்ம ராசிக்கு இப்பொழுதுதான் பெரிய கஷ்ட காலமே தொடங்குகிறது. ஒரு மனிதனுக்கு அஷ்டம சனி கடுமையான பிரச்சனையை தரும். அதிலும் குறிப்பாக நெருங்கிய உறவினர்களை இழக்க வைத்தல், நெருங்கியவர்களை பிரிய வைத்தல், பிரிய வைத்து கஷ்டப்படுத்துதல், விபத்து, கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனை, அத்தனை வகையான பிரச்சனையும் இந்த அஷ்டம சனி காலத்தில் தான் கடுமையான பிரச்சனைகள் இருக்கும். அப்ப எட்டாம் இடத்தில் செல்லக்கூடிய சனி, எட்டாம் இடம் ஆயுள் சம்மந்த விஷயம். அப்ப ஆயுள் சம்மந்தப்பட்ட கண்டங்கள், வயதானவர்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட அந்த கண்டங்கள்லாம் இருக்கக்கூடியது. அதே மாதிரி விபத்து ஏறும் இளையவர்களாக இருந்தாலும் அவருடைய பிறந்த ஜாதகத்தில் ஏதாவது விபத்துகள் ஏற்பட வேண்டி இருந்தால் இங்கும் அது கூடுதலாக சேர்ந்து நடக்கும். எனவே விபத்து, கண்டம், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குறைபாடுகள், அதே மாதிரி தூர இடத்து மூலியமாக பிரச்சனைகள், இது போன்றெல்லாம் வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், அவமானம் அத்தனையும் புரியக்கூடிய இடமாக இது இருக்கிறது. அது நேரடியாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பம் பணத்தில் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடுமையான பொருளாதாரத்தில் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துவது சிம்மராசிக்கு. பொருளாதார பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, பேச்சால் பிரச்சனை, இது போன்ற குடும்ப விஷயத்தை எல்லாத்தையும் கெடுக்கப் போகிறார் சனி. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ரெண்டரை வருடம் அஷ்டம சனி. குடும்ப இளைய பருவத்தினருக்கு குடும்ப வாழ்க்கை அமையாமல் தடுப்பது, ரெண்டரை வருடம் குடும்ப வாழ்க்கை அமைய விடாமல் தடுக்கிற வேலை செய்யும். இது போன்றெல்லாம் பல்வேறு வகையான பிரச்சனையை கொடுப்பார். அதிலும் அதற்கடுத்து அவர் எங்கு பார்க்கிறார் என்றால் தன்னுடைய மூணாம் பார்வையாக ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழிலில் கடுமையான நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து வேலையும் செய்வார், பெரிய லாஸ் பண்ணக்கூடிய வேலையை செய்வார். அதற்கடுத்து குடும்பத்தில் பிரச்சனையை சொல்லிவிட்டேன். அதற்கடுத்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக அவர் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் வந்து அதிர்ஷ்டத்தை குறைக்கக்கூடிய இடம், அதிர்ஷ்டம் வேலை செய்யாது. அதற்கடுத்து குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் இருந்தால், கல்யாணம் ஆகி குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும். அப்படி ஆகாதவர்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட குழந்தை பிறக்காமல் தடை ஏற்படுத்துவது, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போன்று ஒழுக்கம் ஸ்தானமும் இது. அப்போ ஒழுக்கம், சிந்தனைகள் எல்லாம் தவறான சிந்தனைகள், தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட வைப்பதும் இந்த வீட்டை பார்ப்பதால், ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் அதை செய்வார். எனவே கடுமையான பிரச்சனை காலம் இந்த சிம்மராசிக்கு வருகிற வருகிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அஷ்டம சனி காலம். அதை அனுபவித்து தீர வேண்டும், வேறு வழி கிடையாது. போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த நன்மை அதிகமாக இருந்தால் உங்களுடைய பிறந்த ஜாதக அடி பிறந்த ஜாதகத்தில் யோக தசா புக்தி, வேறு ஏதாவது நல்ல யோக தசா புக்தி இருந்தால் இந்த பிரச்சனை ஒரு நாற்பது சதவீதம் மட்டும் இருக்கும், முப்பது முதல் நாற்பது சதவீதம். அங்கு அங்கேயும் பிரச்சனை காலமாக உங்களுடைய பிறந்த ஜாதகத்திலையும் பிரச்சனை காலமாக இப்பொழுது இருந்தால் அப்போ அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இருப்பார்கள். எனவே உங்கள் பிறந்த ஜாதகத்தை செக் பண்ணி கொண்டு கொள்ள வேண்டும். நீங்கள் ஜோதிடரிடம் சென்று உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர் கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து, உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய லக்னத்து லக்னத்துக்கு எதிரியுடைய தசை, எதிரி கிரகம் உங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறதா இப்பொழுது, இல்லை நல்ல கிரகம் இயக்கிக் கொண்டிருக்கிறதா, அடுத்து இரண்டரை ரெண்டரை வருடம் உங்களை எந்த கிரகம் இயக்கப் போகிறது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். அங்கு எதிரி கிரகம் இயக்கினால் இங்கே அஷ்டம சனி கூடுதலாக சேர்ந்து நூறு சதவீதம் உங்களை போட்டு பிழி பிழிந்து கடுமையான பிரச்சனையை கொடுத்து விடும். அதே அங்கு நல்ல கிரகம் இருந்தால் ஓரளவுக்கு பிரச்சனைகள் ஓரளவுக்கு தான் இருக்கும். நாற்பது சதவீதம் மட்டும் தான் இந்த அஷ்டம சனியால் பிரச்சனை தரும். அது தாங்கின்னு வாழக்கூடியது அங்கு நல்ல காலமாக இருப்பதால் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். எனவே உங்கள் பிறந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து பார்க்க போகும் ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி. ஏழாம் இடம் வந்து நண்பர்கள், மனைவி, கூட்டாளி, கண்டக சனி என்று சொல்வார்கள். அப்ப நண்பர்கள், மனைவி, கூட்டாளி சார்ந்த விஷயங்களில் அவர்களுக்கு கன்னி ராசிக்கு பிரச்சனை வரப்போகிறது. ஒரு இருள் சூழ்ந்த தன்மை அவர்கள் மனதில் அந்த ரெண்டரை வருடம் இருக்கக்கூடிய அமைப்பு கன்னி ராசிக்கு இருக்கிறது. அதே போன்று ராசிக்கு கன்னி ராசிக்கு ஒன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் சனி. அப்ப தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை சார்ந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில வகையான பிரச்சனையை தரப்போகிறார். அதற்கடுத்து ராசிக்கு ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார் தன்னுடைய பத்தாம் பார்வையாக. அப்ப வண்டி, வீடு, வாகனம், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகளை தரப்போகிறார். தாயார் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை தரப்போகிறார். அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்திலும் சேர்த்து பார்க்க வேண்டும். எதில் அதிகமாக பிரச்சனை தருவார், எந்த கிரகம் இயக்குகிறது என்பதை அதையும் உங்கள் பிறந்த ஜாதக அடிப்படையில் பார்த்து இதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எனவே இது நாற்பது சதவீதம் இவர் வண்டி, வீடு, வாகனம், சுகம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையை தருவார். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களிலும் பிரச்சனையை தருவார். நண்பர்கள், மனைவி, கூட்டாளி விஷயத்திலும் பிரச்சனையை தருவார் கன்னி ராசிக்கு. எனவே கன்னி ராசிக்கு அந்த அளவுக்கு சிறப்பானதாக இல்லை இந்த சனி பெயர்ச்சி. கண்டக சனியாக தொடர்கிறது. ஆனால் சிம்ம ராசிக்கு தான் அதிகமான பிரச்சனை. கண்டக சனி ஓரளவுக்கு அதை காட்டிலும் கொஞ்சம் குறைந்த குறைவான பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். எனவே கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு சில வகையான சில வகையான நன்மையை மே மாதம் இருபதாம் தேதி குரு பெயர்ச்சி சில வகையான நன்மையை ஏற்படுத்துவதற்கு கொஞ்சம் வருவது ஒரு வகையில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது கன்னி ராசிக்கு. எனவே நீங்கள் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பாருங்கள். ஜோதிடரிடம் என்னிடம் அனுப்பினாலும் நான் பார்த்து சொல்லிவிடுவேன். உங்களுடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர் அனுப்பினால் உங்களுக்கு எந்த கோயிலுக்கு போக வேண்டும், எந்த கோயில் இந்த பிரச்சனையை சனி தரப்போகிறார், இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் கடுமையான பிரச்சனையை தரப்போகிறார். அதிலும் குறிப்பாக சிம்ம ராசி கடுமையான பிரச்சனையாக இருக்கும். எந்த கோயிலுக்கு போக வேண்டும், உங்களுடைய லக்னாதிபதி யார், உங்களை காப்பாற்றும் கிரகம் யார், அந்த கிரக கோயில் எங்கு எங்க எந்த கிரக கோயிலுக்கு போய் இந்த பிரச்சனையிலிருந்து பிரச்சனை தரும், அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்லாமல் அதை தாங்கிக் கொண்டு வாழக்கூடிய அந்த கஷ்ட காலத்தை நகர்த்தக்கூடியதற்கு கோயில் பரிகாரங்களை எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை நான் சொல்லுவேன். அதற்கு உங்கள் பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை எனக்கு அனுப்பி உங்களுடைய ஜாதகத்தை, தனிப்பட்ட ஜாதகத்தை என்னிடம் பார்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு எந்த கோயிலுக்கு உங்கள் லக்னாதிபதி யார், உங்களை காப்பாற்றும் கிரகம் யார் என்பதை அந்த அந்த கோயிலுக்கு நான் உங்களை அனுப்புவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.